வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பதினைந்து ஆண்டுகளாக அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக பணிபுரியும் பனிரெண்டாயிரம் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான இ ஆர் ஈஸ்வரன் தனது அறிக்கையை வெளியிட்டுள்ளார். கனமழை எச்சரிக்கை காரணமாக உதகை அருகே உள்ள அவலாஞ்சி, பைன் மரக்காடு மற்றும் எட்டாவது மைல் டீ பார்க் ஆகிய மூன்று சூழல் சுற்றுலா மையங்கள் இன்று ஒரு நாள் மூடப்படுவதாக வனத்துறை அறிவிப்பு. நீலகிரியில் உள்ள மலைப்பகுதிகளில் இன்று கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான ஐந்தாவது சுற்று பேச்சுவார்த்தை நிறைவு. பால், மின்சார வாகனங்கள், ஆட்டோமொபைல் இறக்குமதிக்கு வரிச்சலுகையை அமெரிக்கா எதிர்பார்ப்பதாக தகவல். இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டின் ஒலிம்பிக் போட்டியை நடத்த தயாராகிறது மத்திய அரசு. பதக்கப்பட்டியலில் முதல் ஐந்து இடங்களுக்குள் இந்தியா இடம்பெறும் என நம்புவதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா கருத்து. சத்தீஸ்கர் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த நக்சலைட்டுகள் ஆறு பேரை சுட்டுக் கொன்ற பாதுகாப்பு படையினர். கொல்லப்பட்டவர்களிடமிருந்து ஏ கே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கிகள், வெடிபொருட்கள் பறிமுதல். ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து இரண்டு முறை ஏற்பட்ட நிலநடுக்கங்கள். உத்தரகாண்ட் மாநிலம் சமோலியிலும் மூன்று புள்ளி மூன்று ரிக்டர் அளவை கொண்ட நில அதிர்வு பதிவு. காசாவில் பாலஸ்தீனர்கள் தஞ்சமடைந்திருந்த பள்ளி வளாகம் மீது இஸ்ரேல் தாக்குதல். காற்றை கிழித்துக் கொண்டு ஏவுகணை சீறிச் சென்ற சத்தம் கேட்டு தலை தெறிக்க ஓடிய குழந்தைகள். நீலகிரி மாவட்டம் குன்னூர் அருகில் உள்ள ஃபாரஸ்ட் டேல் பகுதியில் சிறுத்தை ஒன்று மின்சாரம் பாய்ந்து உயிரிழந்திருப்பதை வனத்துறையினர் இன்று காலை கண்டறிந்துள்ளனர். இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்தில் இறந்தவர்களின் உறவினர்களுக்காக ஐநூறு கோடி ரூபாயில் அறக்கட்டளை உருவாக்கியது டாடா. விபத்துக்குள்ளான விமானத்தின் பெயரில் ஏ ஐ நூத்தி எழுபத்தி ஒன்று நினைவு அறக்கட்டளை என பெயர் சூட்டல். ரஷ்யா மீது பொருளாதார தடை விதித்துள்ள ஐரோப்பிய யூனியன் நாடுகள் முதல் முறையாக இந்தியாவில் உள்ள அந்நாட்டு நிறுவனங்கள் மீதும் பொருளாதார தடைகளை விதித்துள்ளதால் பரபரப்பு. இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஆஃப் லெஜெண்ட்ஸ் தொடரில் முப்பது கிராம் தங்கச் சங்கிலி பொருத்தப்பட்ட ஜெர்சியை அணிந்து விளையாட உள்ளது கெயில் தலைமையிலான மேற்கிந்திய தீவுகள் அணி. துபாயைச் சேர்ந்த லோரன்ஸ் என்ற ஆடம்பர ஆடைகள் வடிவமைப்பு நிறுவனம் இந்த ஜெர்சியை தயாரித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.